Welcome to our channel. நான் உங்கள் தோழி AngeL Shruthi. இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சுற்றுலாத்தலமான மகாபலிபுரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய புது வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். மகாபலிபுரம் போனீங்க அப்படின்னா வந்து வெளியில் வரும்போது இந்த ஒரு பெரிய ஒரு பாறை ஒன்று இருக்கும். அந்த பாறை கிட்ட வந்து ஒரு பெரியவர் நின்றுட்டு இருப்பாங்க. சரியா? அவர் தாத்தா இருப்பாங்க. தாத்தா வந்து இந்த கல்லில் வந்து என்னென்ன இருக்குன்றத வந்து விளக்குவாங்க. சரிங்களா? யாரெல்லாம் மகாபலிபுரம் போகிறீங்களோ இந்த கல்லுக்கிட்ட போயிட்டு தமிழகத்தினுடைய வரலாற்றை தெரிஞ்சுக்கோங்க. ஆதி காலத்தில் பண்டைய தமிழர்கள்ல இருந்து எப்படியெல்லாம் பரிணாமம் வளர்ச்சி பெற்று இப்போ வந்திருக்கின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லில் வந்து அருமையாக சிற்ப மூலிமா பொறிச்சிருக்காங்க. அதாவது மனிதன் ஆதி காலத்தில் எப்படி வந்து வாழ்ந்தாங்க, விலங்குகளை எப்படி வந்து பயன்படுத்தினாங்க, உணவுக்கு என்ன மாதிரியெல்லாம் வந்து பயன்படுத்தினாங்கன்றதை வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லில் வந்து தெளிவாக பொறிச்சிருக்காங்க. எல்லாரும் வந்து மகாபலிபுரம் போய் இதை வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. இதனுடைய வாழ்க்கை, இந்த வரலாறு வந்து பார்த்திங்கன்னா மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அவ்வளவும் வந்து பண்டைய காலத்தில் இருந்து நாகரிகம் வளர வளர, பண்பாடு வளர வளர அதனுடைய ஒவ்வொரு அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா எப்படியெல்லாம் இருந்தது அப்படின்றத இன்றைய தலைமுறைக்கு தெரியாது. எல்லாரும் போய் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.